vijay BJP கூட கூட்டணிக்கு போவாரா? tamilagavetrikazhagam BJPயோட இணையுமா? அதிமுகவோட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தனிச்சு அதிமுக இருந்தா, BJPயோட கூட்டணி இல்லாத அதிமுக இருந்தா கண்டிப்பாக வந்து நான் போவேன், போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு கிரீன் சிக்னல் வந்து கொடுத்துருக்கிறாரு. பட் கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யார் அப்படிங்கிறத தெளிவாக vijay அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு அழுத்தம் காரணமாக இன்னைக்கு டிஎம்கேவுக்கும் vijay அவர்களுக்கும் ஒரு டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி ஒரு கிளாஷ் ஆயிடுச்சு. பட் இந்த காலகட்டத்தில் vijay அவர்கள் BJPக்கு போவாரா, ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாரா அப்படின்னு அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவை. போவாரா மாட்டாரா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், போகணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் முடிவு பண்ணுங்கள். சரி, ஃபஸ்ட்டு vijay அவர்கள் போவாரா, அப்படியே bjp கூட ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாரா அப்படின்னா, இது வந்து எல்லா கட்டத்திலையும், அதாவது எல்லா கட்சியும் இந்தியாவில் சொன்ன விஷயம்தான். நான் இவங்க கூட சேர மாட்டேன், இவங்க கூட சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் ஒரு கூட்டணியை வச்சுருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு அழுத்தம் ஓவராக ஆச்சு அப்படின்னா bjp கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் vijay அவர்கள் வைக்க மாட்டார். அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன் வைக்க மாட்டாருன்னு நல்லா கேளுங்க. ஏன்னா அவருடைய அரசியல் ஆரம்ப கட்ட காலத்திலிருந்தே எந்த காலத்திலும் bjp கூட கூட்டணி இல்லை, bjp கூட கூட்டணி இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. மேபி ஏடிஎம்கே அவருக்கு ஓகே, பட் டிஎம்கே அவருக்கு வந்து ஒரு எனிமி மாதிரி பார்க்குறாரு. பட் இந்த பக்கம் bjp கூட ஏன் போக மாட்டார்? காங்கிரஸ் கூட கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தைலாம் நடந்துகிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட வந்து ஏதாவது பண்ணணும், டிவிகேவும் காங்கிரஸும் தமிழ்நாடு காங்கிரஸும் இணையணும், இப்படிலாம் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கான். ஆனால் BJPக்கும் TVKவுக்கும் பேச்சுவார்த்தை போச்சா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ சப்போஸ் ஒரு வேளை vijay அவர்கள் bjp கூட ஒரு கூட்டணி போனார்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாலின் அவர்களுக்கு இது மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஆகிடுங்க. கண்டிப்பாக இதை வச்சு ஓட்டு ஒரு ஒரு தொகுதியிலும் ஓட்டு கேட்பாங்க டிஎம்கே. பாருங்க bjp கூட கூட்டணி வச்சுட்டாங்க, பாருங்க tvkvijay வந்து bjp, நான் முன்னாடியே சொன்னோமா BJPயோட ஒரு பி டீம்னு ப்ரூவ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி சொல்லி ஓட்டு கேட்டு திமுக போன எலெக்ஷனில் என்ன ஒரு வின் பண்ணாங்களோ அந்த லெவலில் ஒரு ஹிஸ்ட்ரியை திரும்ப ரீக்ரியேட் பண்ணுவாங்க 2026. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே vijay அவர்கள் கூட்டணி போக மாட்டார் bjp கூட. இன்னொன்று, கருத்தியல் ரீதியான ஒரு முரண்பாடு எடுத்துக்கங்க. பெரியார், அம்பேத்கர், காமராஜர். காமராஜர் யாரு? காங்கிரஸுடைய தமிழ்நாடு முகம். அப்போ பெரியார் யாரு? அவர் கம்ப்ளீட்டாக ஆர்எஸ்எஸ்க்கு அகெயின்ஸ்டு. அம்பேத்கர் யாரு? அவரும் வந்து ஹிந்துத்துவா, ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி இயக்கங்களுக்கு அகெயின்ஸ்டு. இப்படி ஒரு அடிப்படையில் ஒரு சித்தாந்தத்தை வச்சுக்கிட்டு எப்படிங்க vijay அவர்கள் போவார்? இன்னொன்று, ஹிந்தி தமிழ் இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாகவே வந்து தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. அப்போ இப்படி இருக்கும்பொழுது எப்படி வந்து tvk வந்து போவோம் bjp கூட ஒரு கூட்டணி, ஹிந்தி வெர்சஸ் தமிழ் அப்படிங்கிற ஒரு இதில் நீட்டாக பகிரங்கமாக எதிர்க்கிறாரு vijay அவர்கள். ஸோ எப்படிங்க போகும்? ஏதாவது ஒரு லைன், ஒரு ஹோப் இருக்கான்னு பாருங்களேன். என்ன தான் ப்ரெஷர் பண்ணட்டுமே, நீங்கள் bjp வந்து ப்ரெஷர் பண்ணிடும், அந்த ப்ரெஷர்லேயே vijay வந்துருவார் அப்படின்னு சொல்லுங்களேன். சப்போஸ் வந்தால் கூட அது என்னவா இருக்கும்? 2026 அதிகபட்சம் இந்த அதிமுக BJP TVK alliance win பண்ணுவாங்களா? வின் பண்ணுவாங்க. வின் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்? மற்ற ஸ்டேட்லலாம் என்ன நடக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? மகாராஷ்டிரா எடுத்து பாருங்க, கர்நாடகா எடுத்து பாருங்க, பல ஸ்டேட்டோட அரசியல் எடுத்து பாருங்க, bjp எப்படி வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக இன்னைக்கு 2026 ஓகே, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற மாதிரி அவங்க bjp வந்து என்ன பண்ணுறாங்க, ஓகே நீங்கள் ஏடிஎம்கே நீங்கள் வந்து இதில் இருங்க, எது நீங்கள் வந்து சிஎம்மாக கூட இருங்க, vijay அவர்கள் டெப்டி சிஎம்மாக இருக்கட்டும், நம்ம ஒரு அலைன்ஸில் இருப்போம். ஆந்திராவில் எப்படி பவன் கல்யாண் டிடிபி சந்திரபாபு பவன் கல்யாண் அந்த டிடிபி ஜனசேனா பிஜேபின்றதோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த கூட கிரியேட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க நம்ம 2026. அப்படி கிரியேட் பண்ணுறதுனால யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா 100% பிஜேபிக்கு தான் லாபம். பட் இதுவே பார்த்தோம் அப்படின்னா ஏடிஎம்கே கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கட்டத்தில் ஏடிஎம்கே ஒரு இது இந்த நிலை நீடித்தா bjp கூட ஒரு கூட்டணி வச்சாங்க அப்படின்னா, ஏடிஎம்கேவும் சரி டிவிகேவும் ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் ஒரு 20 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னா bjp தனியாக இன்னைக்கு பல ஸ்டேட்டில் அவங்க தனியாகவே 100 100 115 120 சீட் வின் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ பீகாரில் கூட பிஜேபியோட கை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஓங்கி இருக்கு. என்டிஏ தான் திரும்ப வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இப்படி ஒரு கிராஃபில் போச்சு அப்படின்னா ஏடிஎம்கே வந்து இப்போ ஒரு கட்டத்தில் எங்களுக்கு 30 சீட்டு வேணும், எங்களுக்கு 35 சீட்டு வேணும்னு நிற்கிற மாதிரி ஆகிடும் அடுத்த ஒரு 20 வருஷத்தில். அப்போ ஏடிஎம்கேவுக்கு அந்த நிலைமை என்ன, டிவிகேவுக்கும் ஒரு வேளை இந்த கூட்டணி tvk வெளியே வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் 2026 அலைன்ஸ் போனால் கூட bjp கூட வந்து வெளியே வந்துருவாங்க. ஏன்னா ரொம்ப இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க மேலே வந்து எந்த லாக்கும் கிடையாது. இப்போ ஏடிஎம்கேனா பல செக்கு இருக்குது அவங்களுக்கு. அதனால வந்து tvk போகிறது போய் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வெளியே கூட வந்துருவாங்க. பட் இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு அலைன்ஸாக இருக்கும், ஒரு நேச்சுரல் அலைன்ஸாக இருக்காது. ஸோ இது மாதிரியான சூழல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் ஒட்டு மொத்தமாக சிங்கிள் மெஜாரிட்டியில் bjp இன்னும் ஒரு 30-35 வருஷத்தில் தமிழ்நாட்டில் ஒரு 130 தொகுதி, ஒரு 140 100 தொகுதிக்கு மேலே சிங்கிளாக வின் பண்ணுற அளவுக்கு வந்து bjp வளர்ந்து விடும். அதனால தான் tvk மாதிரியான பார்ட்டிஸ் பெரிய லெவலில் பிஜேபியை கொண்டு வர மாட்டாங்க. அப்படி வந்தால் அது எல்லாருக்குமே ஆபத்து. ஏன்னா டாமினன்ட் தானே. நான் வந்து bjp தப்பாக சொல்ல, ஒரு டாமினன்ட் பார்ட்டி அவங்களோட நோக்கம் அப்படிங்கிறது என்ன, ஒட்டுமொத்த இந்தியாவும் bjp ரூல் பண்ணும் அப்படிங்கிறது. அப்படின்னும் போது அவங்க எப்படி தமிழ்நாட்டை மட்டும் ஈஸியாக விடுவாங்க? ஸோ அதனால தான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு tvk தலைவர் ஒரு தெளிவான முடிவெடுப்பார். bjp இல்லாத அதிமுக கூட்டணியில் போவாரே தவிர bjp கூட இருக்கிற ஒரு அலையன்ஸில் அவர் போக மாட்டார். அப்படி அவர் போனார் அப்படின்னா நான் முன்ன சொன்ன மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஆகிடுங்க. இன்னைக்கு இதெல்லாம் நான் ஒரு ரீசன் சொல்லிட்டேன், சொல்லாத ஒரு ரீசன் சொல்கிறேன். இன்னைக்கு விசிகா கட்சி, திமுக கட்சி இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய மைனாரிட்டிஸ் ஓட்டு இருக்குது. கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ் அண்டு மைனாரிட்டிஸோட ஓட்டு மட்டும் இல்லை, நிறைய ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதே அளவுக்கு vijay அவர்களுக்கும் இருக்குது. மீனவர்களோட சமுதாயத்தை ஓட்டு இருக்குது, விவசாயிகளோட ஓட்டு இருக்குது, குறிப்பாக மீனவ சமுதாயம் ஓட்டு, சிறுபான்மையினர்களோட ஓட்டு பெரிய லெவலில் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் vijay அவர்களுக்கு வந்து வரக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது bjp கூட போனார்னா அப்படியே திமுகவுக்கு போயிடும். அப்போ இதை விடுவாரா vijay அவர்கள்? கண்டிப்பாக விட மாட்டார். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், நான் இத்தனை காரணங்கள் சொல்கிறேன். எதுக்காகனா bjp கூட எந்த காலத்திலையும் vijay அவர்கள் போக மாட்டார். அப்படி போனால் அவருக்கே தெரியும் அவருக்கு லாஸ் அப்படின்னு. ஸோ அதனால் நம்ம பார்க்கலாம். சப்போஸ் tvk ADMK வந்து ஒரு அலைன்ஸ் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா bjp தனித்து விடப்படுமாப்பா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தனித்து விடப்படக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க bjp அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இது மாதிரியான சின்ன சின்ன கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஸ்டேட்டில் வந்து அவங்களுக்கு வந்து ஃபண்டு பயங்கரமாக பண்ணி அவங்கள பெரிய லெவலில் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து பார்க்கும்பொழுது மும்முனை போட்டி, நால்முனை போட்டி அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் ஒரு மும்முனை போட்டி அப்படிங்கிறது இருக்கும். அப்படி தாங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் vijay அவர்கள் bjp கூட போக மாட்டார் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன், இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த கரூர் மேட்டரில் bjp வந்து பின்னாடி இருந்து வேலை அதெல்லாம் ஒன்றும் வேலை பார்க்கலப்பா. அது வந்து vijay சார் வந்து அவர் வேற ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் இப்போ கொடுக்குற ப்ரெஷரில் போயிட்டு 2026 போனார் அப்படின்னா bjpக்கு அதுக்கப்புறம் அவரோட பார்ட்டியை வந்து தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் யாரும் வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சினிமாவுக்கு அவர் வந்தாருன்னா கூட பெரிய லெவலில் அவருக்கு வந்து ஒரு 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 நெகட்டிவ் இமேஜ் இருக்கும். இன்றைக்கி பவன் கல்யாண் என்ன ஃபேஸ் பண்ணுறாரோ அதுதான். ஸோ அந்த மாதிரி. பட் vijay சாருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. பட் அது கொஞ்சம் உடையும், இப்படி அப்படியே உடஞ்சிரும். vijay சாருக்குன்னு ஸ்டாண்டர்டான ஒரு கூட்டம் இருக்காது. இன்றைக்கி டிவி கேக்கு இருக்கு பாருங்க, ஒரு ஸ்டாண்டர்டான கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் இருக்காது. அதனால எந்த காலத்திலும் அப்படி ஒரு விஷயத்தை அவர் செய்ய மாட்டார். ஓகேவா? ஆண்டவர் கூட பார்த்தோம் அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் ஏடிஎம்கே காங்கிரஸ் கிட்ட போனார் இந்திய அலைன்ஸில், பட் இங்கே வரல bjpயில். ஸோ அது மாதிரி வந்து திமுக இல்லாத இந்திய அலைன்ஸில் vijay அவர்கள் போவார், காங்கிரஸ் கூட போவார். இல்லை bjp இல்லாத ஏடிஎம்கே கூட போவார். ஆனால் bjp கூட வரமாட்டார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் கிளியராக சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னங்க? vijay bjp இதுக்கு ஏதாவது வந்து வாய்ப்பு இருக்கா tvkbjp அலைன்ஸ்க்கு? ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.